ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசிக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. அர்த்தம சனியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. சனி பகவான் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு போயிட்டார். உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி நட்சத்திரத்துக்கு போயிட்டார். அதுபோக குரு பகவான் இன்றைக்கி பயிற்சி ஆகிட்டார். ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறாரு. குரு பார்க்க கோழி நன்மை. எத்தனை கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே குரு உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடியவன் ராசியை பார்க்குறதுனால சிறப்பாக இருக்கும். குரு பயிற்சிக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். அதுபோக ஜனன ஜாதகத்தில் குரு தோஷம் உள்ளவர்களுக்கு பரிகார வழிபாடு, அதை பற்றிய வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து மே மாதம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு அவுட்லைன் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை சொல்லிடுறேன். விருச்சிக ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன், செவ்வாய், ராகு இருக்கிறாங்க. சுக்கிரன் பயிற்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். மே இருபதாம் தேதி ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். ராசியை பார்ப்பார். சரியாக நல்ல விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ராசியை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். உங்களுக்கு மே இருபதுக்கு மேலே ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், ஒரு மறுமலர்ச்சியே உண்டாகும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து ஒரு மறுமலர்ச்சி தான். அதுபோக வந்து புதனும் சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல பலன்களை தராங்க. அதுபோக ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். அவர் வந்து மே பதினாலாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்தை கொடுப்பாரு, சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு பத்து கூடியவன் ஏழாம் இடத்துலேருந்து நல்ல அமைப்பை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, இந்த அமைப்பில் தான் கிரகங்கள் இருக்குது. இந்த மே மாதம் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறாரு. குரு பார்வைக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். லாபம் நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக வழிபாடு இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மே ஏழுக்கு மேலே செவ்வாயும் ராகும் தனிச்சு இருப்பாங்க. அந்நேரம் வந்து பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வ புண்ணிய சொத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதர விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. வெளிநாடு வெளிமான தொடர்பில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னதான் குரு வாரி வழங்கினாலுமே நல்ல பலன்கள் நடந்தாலுமே சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா செவ்வாயின் பார்வை வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துலும் இருக்குது. மூத்த சகோதர விஷயத்திலும் கவனமாக இருக்கணும், சரியா? அதுபோக உங்களுக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் நின்று நின்று தான் நினைச்சு தான் வரும், முழுசாக பல்க வராது. ஏன்னா லாப லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால, ராகுவோடு சேர்ந்து பார்க்கறதுனால லாபத்தை கொஞ்சம் தடை பண்ணுவார். பிரேக் பண்ணி தான் கொடுப்பார். பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுபோக விரயமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, பலன்கள் வந்து நல்லா தான் இருக்குது. விருச்சிக ராசிக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. கூடுதல் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Viruchigam ஆதாய ஆதாயம் அதிகரிக்கும், சரியா? ஆதாயம் அதிகரிக்கிற காலகட்டம் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து பட்ட கஷ்டமெல்லாம் முடிஞ்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க, சரியா? அந்த தேவகுரு பிரகஸ்பதியினுடைய கருணை உங்களுக்கு கிடச்சிருச்சு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அவங்களோட கோஆப்ரேஷன், அவங்களுடைய கோஆர்டினேஷன் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு வந்து புதிய பணிகள், புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து அனுபவம் மிக்கவர்கள், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சரியா? அனுபவமே ஆசான்பாங்க. அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அனுபவசாலியாக இருக்கிறவங்க, அதாவது கொஞ்சம் சீனியர் பர்சனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்கள் அனுபவத்துக்கேற்ற நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். கூடுதலாக சொல்கிறதா இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கவனமாக வச்சுக்கோங்க. அனுபவமும் இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் வீண் சர்ச்சை பண்ண வேண்டாம். தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பொறுப்புகளை நீங்களே நேரடியாக பாருங்கள், அடுத்தவங்ககிட்ட விட்டுறாதீங்க. அப்படியே மற்றவங்ககிட்ட விட்டாலுமே அதில் ஒரு கண்காணிப்பாக இருங்க. சரியா? இந்த டீம் ஒர்க்கில் இருக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா டீமில் இருக்கிறவங்க நல்லா வேலை பார்ப்பாங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட விட்டுட்டு நீங்கள் ஒரு ஹாயாக அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அந்த டீமில் இருந்தாலுமே அந்த டீமில் இருக்கிற டீம் நல்லா வேலை செய்தான்னு ஒரு மானிட்டர்லேயே இருங்க, சூப்பர்வைசன் பண்ணிகிட்டே இருங்க. அதுபோக உங்களுடைய வாக்கு நல்லபடியாக இருக்கும். உங்கள் வாக்கின் செல்வ செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக இருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்களாம் இப்போ வேலை விஷயத்தில் தான் இருப்பாங்க. சரியாக எக்ஸாம் பேப்பர் திருத்திட்டு இருப்பாங்க. காலேஜில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சில எக்ஸாம் டயத்தில் தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் எடுத்துட்டோம்னா பெரியோரோட ஆசீர்வாதம் இருக்கும். பெற்றோர் நல்லபடியாக இருப்பாங்க. பெற்றோர்கிட்டக்கும் பெற்றோருக்கும் உங்களுக்கும் தாய் தகப்பனுக்கும் தாய் தகப்பனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கிறவங்களுக்கு வசதியான காலமாக பார்க்கப்படுகிறது. பிற மொழி பேசுகிறவங்களால் ஒரு ஆதாயம் இருக்கும். நல்ல விதமாகவே இருக்கிறது உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து பூர்வீக சொத்து சொத்து விஷயத்தில் விட்டு கொடுத்து போகணும். சரியா? நல்லா நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரம், அதாவது தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரத்தில் லாபம் நல்லபடியாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். இந்த மே மாதம் வந்து புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். அதனால் உங்களுக்கு வருங்காலம் ஒரு வசந்தமாக இருக்கும். எப்படி மே மாதம் மலர்கள் பூத்து இந்த சோலைவனமாக குலுங்குதோ அந்த பூந்தோட்டம், அது மாதிரி விருச்சிக ராசிக்கு இந்த குரு பகவான் பார்வையால் உங்கள் ராசியில் நல்ல வண்ண வண்ண மலர்கள் பூத்து நல்ல நறுமணம் கமழுது, நல்ல ஒரு மறுமலர்ச்சி தெரியுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தொழிலில் மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க, நீங்களே வந்து யோசனை பண்ணுங்கள். அப்படி எதுவும் ஆலோசனை தேவைப்பட்டுச்சுன்னா வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்ட கேளுங்க. அயல்நாட்டு வர்த்தகத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக பார்க்கப்படுகிறது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் பலதரப்பட்ட கனவுகளை கண்டிருப்பீங்க. உங்கள் கனவுகள்லாம் நினைவாக மாற வேண்டிய காலமாக இருக்கும். சரியா? கனவுகள் மெய்ப்படும். அதுபோக நீங்கள் வந்து உங்கள் உடன் இருப்பவங்க, குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, மற்றவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருந்தீங்கன்னா சிறப்படைவீர்கள். கலைஞர்கள், படைப்பாளிகளுக்கு கணிசமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வந்து அரசு வழி பாராட்டு பரிசெல்லாம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களாம் வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் நல்லபடியாக இருங்க. வெக்கேஷன் லீவுக்கு போ வெக்கேஷனல் ஸ்டடிக்கு போகிறவங்க, இல்லைன்னா வேறு கோச்சிங் போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பரி பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே மாதிரி பழக்க இது பயணங்கள் போகும்போது வேகத்தை குறைச்சிக்கோங்க. தனிமையில் போக வேண்டாம். இரவு நேர பயணத்தை தவிருங்க. அதுபோக உடல் உஷ்ணமாகும். அதனால் வயிற்றுப்போக்கு, அஜீரணமாகிறது, அடிவயிற்று வலி, முதுகு வலி, தலைவலி போன்ற உபாதைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. முருகப்பெருமானை கும்பிட்டு வர சிறப்பாக இருக்கும். ஏன்னா முருகப்பெருமான் வந்து பஞ்சமஸ்தானத்தில் ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அஞ்சாம் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. சரியா, அதிர்ஷ்டம் வந்து முடங்கும். அதனால் முருகப்பெருமானை கும்பிடுங்க. மே ஏழாம் தேதியிலிருந்து அங்கிட்ட ஒரு ஒரு மாத காலத்துக்கு வந்து கொஞ்சம் கந்தசஷ்டி கவசம் படிங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் படிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டம் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. குரு பயிற்சியிலிருந்து குரு பயிற்சியிலிருந்து உங்களுக்கு குரு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் நல்ல நன்மைக்கு வராங்க. அடுத்து செவ்வாய் பயிற்சியும் நல்லா தான் இருக்குது. ஆறாம் இடத்துல அவர் ஆட்சி பெறுவார். அதுக்கடுத்து ஏழாம் இடத்துல குருமங்கள யோகமாக வருவார். நல்ல விசேஷம்தான். உங்கள் ராசிநாதன் வந்து குருவோட சேர்ந்து போகிறது நல்லதான். எட்டாம் இடத்துக்கு வரும்போது தான் சில பிரச்சனை. மிதுனத்தில் பகமை அடைவார். அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. நான் அந்தந்த காலகட்டத்தில் வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். போதி ஜோதிடத்தில் அப்பப்போ க்ளோஸான வீடியோ போடுவேன். விருச்சிக ராசிக்கு ஜாதகத்தை ரீடு பண்ணி எப்படி இருக்குது, அட் பர்சன்ட் எப்படி இருக்குது, சாதக பாதங்கள் எப்படி இருக்குது, அது கோச்சார ரீதியாக எப்படி இருக்குது, அதுபோக ஜனன ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லுவேன். சில வீடியோக்கள் நட்சத்திரத்துக்கும் போடுறேன், உங்கள் ராசிக்குள்ள நட்சத்திரத்துக்கும் போடுறேன். விசாகம், அனுசம், கெட்ட நட்சத்திரத்துக்கும் போடுறேன். இப்போ நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரநாதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ விசா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவு நல்ல விதமாக தான் இருக்கும். அடுத்து அனுச நட்சத்திரம், நட்சத்திரநாதன் சனி பகவான் குருசாரம் பெற்றிருக்கனால அனுச நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து கேட்டை நட்சத்திரம் புதன் புதன் வந்து இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஏழாம் தேதி வரைக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். சரியா, தொட்டக்காரியம் தொடங்காத கொஞ்சம் காரிய தடங்கள் இருக்கும். ஏழாம் தேதிக்கு மேலே புதன் ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வீட்டுக்கு போயிடுவார். சரியா, ஓரளவு நல்லாயிருக்கும். உங்கள் ராசிநாதன் வீட்டுக்கு போய் இருக்கிறதுனால ஓரளவு புதன் வந்து அங்கே சூரியன் சுக்கிரன் செவ்வாசத்தை போடுவார், நல்லபடியாக இருக்கும். சுக்கிரன் கூட சேர்ந்து இருப்பார். இருந்த போதிலும் சுக்கிரன் இப்போ அஸ்தமன நிலையில தான் இருக்கிறார். அஸ்தமனம் ஆயிட்டார். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஆயிட்டார். சுக்கிரன் அஸ்தமனம் ஆனது வந்து கொஞ்சம் கணவன் மனைவி உறவுல சில பிசகுகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஏழு கூடவன் ஆறாம் இடத்துல அஸ்தமனம் இருக்கிறதுனால கணவனை உத்தியோக ரீதியாக விட்டு பிரிஞ்சு இருப்பீங்க. கணவன் விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. இல்லைன்னா கணவன் விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். அதாவது கணவன்னா ஆண்னா கணவன், பெண்ணுன்னா மனைவி, அப்படி எடுத்துக்கணும். இந்த வீடியோ கேட்குற நேரில் பொறுத்து கணவன் மனைவி விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசி ஏழு பன்னெண்டு கூடையவன் வந்து ஆறாம் இடத்துல வந்து அஸ்தமனமாக இருக்கிறாரு. அதுபோல் குருவும் அஸ்தமனம் மாறாரு. மே மூணாந்தேதி அஸ்தமனம் மாறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலுமே அவரும் சூரியனால் அஸ்தமனம் மாறாரு. ஸோ இதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, சூரியன் வந்து ரெண்டு கிரகத்தால் சுபத்துவம் மாறாரு. குருவையும் சுக்கிரனையும் அஸ்தமனப்படுத்திட்டு தான் சுத சுபத்துவம் மாறாரு. உங்கள் ராசிக்கு பத்து கூடன் சுபத்துவம் மாறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கர்மம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, காரியத்தில் இருக்கிறவங்க, கோயில் குளம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக அரசு வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, உரக்கடை வச்சுக்கிறவங்க, மர வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வேலை பார்க்குறவங்க, அணு உலை சம்மந்தப்பட்டவங்க, பவர் ஜெனரேஷன் சம்மந்தப்பட்டவங்க, இப்படி இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு, இந்த பவர் ஜெனரேஷன், இந்த சூரியன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, சூரியன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசு உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் தாப்பனாருக்கு நல்லாயிருக்கும். சூரியன் பிதிர்காரன் அல்லவா, அதனால் சிம் விருச்சிக ராசி சேர்ந்த த நேயர்களுடைய தகப்பனார்கள், தகப்பனாருடைய உறவுகள்லாம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஆறாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆறில் சூரியன் இருக்கலாம். சூரியன் வந்து குருவையும் சுக்கிரனையும் அஸ்தமனப்படுத்திட்டு தான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? பொதுவாக சூரியன் வந்து குரு கூடயும் சுக்கிரன் கூட சேரும்போது சுபித்தமாவார். சரியா? சுபத்துவமாகி நல்ல நிலைமையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்குது. சரியா? விருச்சிக ராசியில் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சூரியன் செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்து, லக்கண ரீதியாக தசாபுத்தி சிறப்பாக இருந்து, சூரியன் செவ்வாயும் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து அரசு வேலை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. சரியா? நல்லாயிருக்கும். இப்படி தான் சொல்ல முடியும் பலன்களை. ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதக கட்டம் இருக்கும். அதை ஒவ்வொருத்தரையும் நம்ம போய் பார்க்கவும் முடியாது, அதை வந்து விசாரிக்கவும் முடியாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா பார்த்து சொல்லலாம். அதுபோக பொது வழியில் வந்து ஒரு கணிப்பில் தான் சொல்ல முடியும். ஒரு யூகத்தின் அடிப்படையில், ஒரு அனுமான சாஸ்திரத்தின் அடிப்படையில் தான் போ இந்த கோச்சார பலன்கள் சொல்லப்படுகின்றன. பொது ஜோடத்தில் மேக்ஸிமம் உங்கள் ஜனன ஜாதகத்தை நான் கொஞ்சம் கம்பேர் பண்ணுற மாதிரி தான் சொல்லுவேன். முடிஞ்சளவு அதை ரெஃபர் பண்ணி சொல்லுவேன். சரியா? அடுத்து தசாபுத்திக்கு சொல்கிறேன். தசாபுத்தி வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து சுக்கிர திசை நடக்கும். ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். அதை நான் சொல்கிறேன். நான் சுக்கிர தசை, சூரிய திசை, சந்திர திசை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இருந்த போதிலும் விருச்சிக ராசிக்கு ஒரு ரொம்ப நாள் கழித்து இப்போ ஒரு மறுமலர்ச்சி இருக்குது. சரியா? ஒரு புதிய பாதை தெரியுது. ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு எதிரே நிற்கிது. நல்லபடியாக உணர்வீங்க. வருங்காலம் வசந்தமாகவே இருக்குது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் புதன் நல்ல நிலைமைக்கு வராங்க, சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் அடுத்த ஆறாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு தான். ஸோ சுக்கிரன் புதன் செவ்வாய் இந்த ஆர்டரில் கிரகங்கள் நல்ல நிலைமை நோக்கி வராங்க. குரு ஒரு வருஷத்துக்கு ஏழாம் இடத்துலேருந்து நல்ல இடங்களை பார்க்குறாரு. ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அதுபோல் ராசிக்கு மூணாம் இடம் தைரிய வீரிய காரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.